வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது நிறைய பேருக்கு வந்து காலையில் என்னால் எந்த ட்ரிங்க்குமே எடுத்துக்க முடியல, நைட்டில் ஏதாச்சும் ட்ரிங்க் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் karbam உண்டாகிறதுக்கும் இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ பீரியட்ஸான ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் மலை வேப்பிலே நீங்கள் உருண்டைகளாகவோ அல்லது நீங்கள் ஜூஸாகவோ எடுத்துக்கும் பொழுது நிச்சயமான பலன் கிடைக்கும். உங்களுடைய uterus வந்து டீடாக்ஸ் ஆகும். uterus இல் இருக்கக்கூடிய மலட்டு புழுக்கள் எல்லாமே வந்து வெளியேறிடும். அதே போல் இஞ்சி வாட்டர், கருஞ்சீரகம் இந்த மாதிரி நிறைய ரெமெடிஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதவங்க இதை வந்து இரவு நேரத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. பட்டை பொடி, அப்படி இல்லாட்டி ஒரு பட்டையை வந்து கொஞ்சமாக உடச்சி வந்து எடுத்துக்கோங்க. இது மூணு தான் நமக்கு தேவையான பொருட்கள். நல்லா வந்து தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், பட்டை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு, ஒரு இன்ச் மட்டும் எடுத்திங்கன்னா போதும், அதுக்கு மேலே எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்க கொதிக்க வச்சு இது வந்து ஒரு கஷாயம் மாதிரி எடுத்துருங்க. நல்லா ஆறிடணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு கண்டிப்பாக கருப்பட்டி இதில் சேர்க்கணும். தேன் சேர்க்க வேண்டாம். கருப்பட்டி தான் இந்த uterus ஐ நல்லா டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். சாதாரணமாகவே சோம்பு நம்ம எடுத்துக்கும் பொழுது க அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். சீரகம் வந்து அகத்தை சீர் பண்ணக்கூடியது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ரெண்டு இதுவுமே நீங்கள் வந்து நீங்கள் வந்து சேர்த்து எடுத்துக்கிறதுனால கருப்பையில் இருக்க அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளையுமே இந்த கஷாயம் வந்து வெளியே தள்ளிடும். நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அரை மணி நேரத்திற்கு பிறகு, அதாவது நீங்கள் சாப்பிட்ட உணவு ஜீரணமானதற்கு பிறகு இந்த கஷாயம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். க கண்டிப்பாக வந்து வெது வெதுப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. நல்லா சூடு ஆறின பிறகு கருப்பட்டி வெல்லம் சேர்த்து இதை வந்து எடுத்துக்கலாம். சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்க வேண்டாம். அது இல்லாமல் இந்த தண்ணியை வந்து குடிங்க. ஸோ சோம்பு சேர்க்க சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால இது வந்து, அதாவது ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து டெலிவரி பெயின் வரப்போகுது அப்படின்னா கூட அந்த கருப்பை வாயை ஓப்பன் பண்ணுறதுக்கும் பிரசவம் நல்லபடியாக நடக்கிறதுக்கும் கருப்பையில் இருக்கக்கூடிய மொத்த அழுக்குகளையுமே வெளியே தள்ளுறதுக்கு இந்த சோம்பு கஷாயம் தான் நிறைய கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கக்கூடியது. ஆனால் பீரியட்ஸ் டைமில் மட்டும்தான் எடுக்கணும். மற்ற நேரங்களில் குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க எடுக்கக்கூடாது. பட்டை பொடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், குடல் புண்களை வெகுவாக ஆற்றக்கூடியது. அல்சர் இருக்கவங்களுக்கு கூட இந்த பட்டை பட்டை பொடி நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த அல்சர் புண்களே வந்து சரி செஞ்சிடும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு fallopian tube ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை கருப்பையிலேயே புண்கள் இருக்குது, சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் அங்கங்கே இருக்குது அப்படின்னாலும் சரி, எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்கு இந்த பட்டை பொடி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காகவும் கருப்பையுடைய உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காகவும் நம்ம சீரகம் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது மூணுத்தையுமே நம்ம கொதிக்க வச்சு எடுக்கும் பொழுது கருப்பை வந்து தூய்மையடையும். அதே போல் உஷ்ணமும் வந்து குறையும். ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தால் அதுவும் சரியாகி சீக்கிரமே karbam உண்டாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சோம்பு ஒரு நல்ல மருந்துனே சொல்லலாம். ஸோ இதை ரெகுலராக ஒரு மூன்று மாதங்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட uterus இல் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட அழுக்குகளுமே வெளியே வந்து சீக்கிரமே கரு உண்டாகும். இதுக்கு கூடவே நீங்கள் எப்போவுமே எடுத்துக்கிற மாதிரி நல்ல நியூட்ரிஷனான ஃபுட் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயம் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு ஃப்ரூட் டயட்டில் தான் வந்து கர்ப்பமே உண்டாயிருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை, மாதுளம், கொய்யாப்பழம் இது மூணுத்தில் ஏதாச்சும் ஒரு பழத்தை தினமும் வந்து எடுத்துக்க பாருங்கள். நிறைய தண்ணி குடிங்க. நிறைய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகளை வந்து தினம் எடுத்துக்கோங்க. மதிய நேரத்தில் ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை சேர்த்து மோர் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு karbam உண்டாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னாலே சீக்கிரமாக வந்து கரு உண்டாயிரும். கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.